இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது week 16 TRP rating list வந்து வந்திருக்கு. அதில் விஜய் டிவியில் டாப் 10ல் எந்தெந்த சீரியல்ஸ்லாம் இருக்குதுன்றது தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே எதிர்பார்த்த ஒரு சீரியல் வந்து டாப் 5ல இல்லை தான், அது அதுக்கப்புறம் தான் இருக்குது. என்னன்ற டீட்டெயில்ஸை ரொம்ப கிளியராக நான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். எப்பயும் போல் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கிறது சிறகடிக்க ஆசை சீரியல். இதுக்கு வந்து அர்பன்லேருந்து 8.2 வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஐயனார் துணை சீரியல். அர்பன் டிஆர்பி ரேட்டிங் வந்து இதுக்கு 7.6 கிடச்சிருக்கு. மூணாவது இடத்துல இருக்கிறது எப்பயும் போல் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் தான். இதனுடைய டிஆர்பி ரேட்டிங் அர்பன்லேருந்து 7.1 இருக்குது. நான்காவது இடத்துல இருக்கிறது ஆஹா கல்யாணம் சீரியல். இதனுடைய அர்பன் டிஆர்பி ரேட்டிங் வந்து 5.8 கிடச்சிருக்கு. அஞ்சாவது இடத்துல இருக்கிறது பாக்கியலட்சுமி சீரியல். இதனுடைய அர்பன் ரேட்டிங் 5.1 கிடச்சிருக்கு. ரொம்பவுமே எதிர்பார்த்த மகாநதி சீரியல் டாப் 5ல வரல, டாப் 6 இடத்துக்கு தான் வந்திருக்குது. இது அர்பன் ரேட்டிங் தான், அதனால தான் இது டாப் 6ல் இருக்குது. இதனுடைய ரேட்டிங் வந்து 4.9 நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஏழாவது இடத்துல இருக்கிறது சின்ன மருமகள் சீரியல். இதனுடைய அர்பன் டிஆர்பி ரேட்டிங் வந்து 4.9 கிடச்சிருக்கு. எட்டாவது இடத்துல இருக்க சீரியல் சிந்து பைரவி சீரியல். இதனுடைய டிஆர்பி ரேட்டிங் வந்து 3.1 கிடச்சிருக்கு. ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது இந்த வாரம் முடிய போகிற இந்த சீரியல் தான் நீ நான் காதல். இது கிளைமேக்ஸ் வரும். இதுக்கு டிஆர்பி ரேட்டிங் 3.1 கிடச்சிருக்கு. 10வது இடத்துல இந்த வாரம் புதுசாக வந்திருக்கிறது சக்திவேல் சீரியல். அதனுடைய டிஆர்பி ரேட்டிங் வந்து 3.0. ஆக்சுவலி இந்த சீரியல் போன வாரம் ஒன்பதாவது இடத்துல.